என்ன இது? என்னுடைய தாயானவள் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கி வர என்று மாமா வீட்டிற்கு வந்தார்கள். நாமும் மாமா வீடு வந்து விட்டோம். ஆனால் மாமா வீடு வெறிச்சோடி காணப்படுகின்றது. என்ன காரணம் ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் மாமா வீட்டின் உள்புறம் சென்றால் தானே தெரியும். உள்ளே சென்று பார்க்கலாம். ஐயோ அம்மா, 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 எங்கோ இடி வந்து விழுந்த என் தலையில் வந்து வீழ்ந்து விட்டது தாயே. அம்மா ஏந்திருக்குமா மகனே ராஜா, அழாதுன்னு சொல்லக்கூடாது அம்மா. அம்மா, எங்கள் தந்தை தான் எங்களை விட்டு இருந்து விட்டார். எங்கள் தாய் நீங்கள் இருக்க ஆறுதல் அடைந்தோமே அம்மா. எங்களை யார் இடத்துல மாமா ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறீங்க? இந்த பாவி நாங்க இனி தாய் தந்தை இல்லாத அனாதையாகத்தான் வாழ வேண்டும். அம்மா, அம்மா ஏந்திருங்கம்மா. மகனே ராஜா அழாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அம்மா. அம்மா, நீ இல்லாத இந்த உலகத்துல இந்த பாவி நாங்க எப்படிம்மா வாழ போறோம் அம்மா? அம்மா, ஆத்தானில்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தானில்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா, அம்மா ஏந்திரங்கம்மா. அம்மா, எத்தனை பிறவியோ இனி முகத்தில் நான் விழிக்க, எத்தனை பிறவியோ இனி முகத்தில் நான் விழிக்க, எங்க போய் தேடுவேனம்மா இந்த பட்ட கடனை நான் அடைக்க. அம்மா, அம்மா, நான் கண்ட கனவுலே நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று எனக்கு அப்புறந்தான் தெரிஞ்சது. அம்மா, அம்மா, இந்த பாவி நிலைமை பாருங்கள் அம்மா. நான் கஷ்டப்படும் காலத்திலே அம்மா கலகலன்னு சிரிச்சே. நான் கஷ்டப்படும் காலத்திலே அம்மா கலகலன்னு சிரிச்சே. கந்தாங்கி சேலையிலே என் கண்ணீரைத்தான் தொடச்சே அம்மா. அம்மா, என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனதான் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு அழட்டும். அம்மா ஏந்திரங்கம்மா. அம்மா அம்மா, 10 மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகலிரவா விழித்திருந்து வளர்த்தாள். வித்தகனாம் கல்வி பெற செய்தாள். மேதினியில் நாம் வாழ செய்தாள். அம்மா, நீ இல்லாத இந்த உலகத்துல இந்த பாவி நாங்க அனாதையாத்தான் வாழணுமா அம்மா? அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அன்பய மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னை
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
இன்பமோ துன்பமோ ஏற்றுக்கொண்டே அம்மா. இன்பமோ துன்பமும் ஏற்றுக்கொண்டேன், சுகம் பெற வைத்தது கருணை உள்ளோ. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அதிசய மறப்பவர்
மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
அம்மா. நாளெல்லாம் பட்டினியா
இருந்திடுவார்
ஒரு நாளிகையில் நம் பசி பொறுக்க மாட்டாள். மேலெல்லாம் இழைத்திடவே பாடுபட்டே மேன்மையாய் நாம் வாழ செய்திடுவா. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடித்தொய மறப்பவர் மனிதரில்லை,
மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போல் ஒரு
தெய்வமில்லை. அம்மா, உங்களை யாரம்மா இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது? உங்களை யார் தாயே கொலை செய்தது? அம்மா.
அடி கலே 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 அடி கலே கலே கலே.
டேய் அட மூதேவி. ஏ ஐந்து தானே வர வந்துடுறேன்.
அடியா ராஜா ராஜா ராஜா.
இரு நாடி கட்டு போற, நாடி கட்டு.
அது நடக்கட்டு நாடி கட்டுனா பெருவரல் பெருவரல் கட்டுறது.
நம்ம கட்ட வரல சுத்துவாங்களே. அது அது.